தேர்தல் நடத்தை நெறிமுறைகள் அமலில் இருக்கும்போது கன்னியாகுமரியில் பிரதமர் மோடி தியானம் செய்ய அனுமதி அளிக்கக்கூடாது என்று காங்கிரஸ் கட்சி தேர்தல் ஆணையத்தை வலியுறுத்தியுள்ளது. இதுபற்றி காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் அபிஷேக் சிங்வி தேர்தல் ஆணையத்தில் அளித்துள்ள புகார் மனுவில், கடைசி கட்ட தேர்தல் ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் பிரதமர் மோடி கன்னியாகுமரியில் தியானம் செய்வது நடத்தை விதிமுறைகளை மீறுவதாகும் என்று குறிப்பிட்டுள்ளார். வாக்காளர்கள் கடைசி கட்ட தேர்தலில் வாக்களிக்கவிருக்கும் நிலையில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடாது என்பது தேர்தல் நடத்தை விதிமுறை என்பதால் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு மோடி தியானம் செய்ய அனுமதி வழங்கலாம் என்று மனுவில் அபிஷேக் சிங்வி வலியுறுத்தியுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.